ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்காக என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கல்கம்பல் கலெக்ஷன்ஸ் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் கல்கம்பல், நல்ல ஒரு பெரிய சைஸ்லான ஒரு ஸ்டட், நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபுல் ஒயிட்டுங்க, அழகாக ஒரே ஒரு ரூபி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் 499 கொடுத்தது 450. ஆடி தள்ளுபடியில் உங்களுக்கு நல்ல அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஒரு மீடியம் சைஸில் மல்டி ஒர்க்கில் நம்ம ஸ்டட் பார்க்குறோம். இதுவுமே நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் பாருங்கள். சுத்தமான ஐம்பொன் கல் கம்பல், கண்டிப்பாக உங்களுக்கு 10 இயர்ஸ் மெயின்டைன் ஆகும். ஐம்பொன் கம்பல் பற்றி உங்களுக்கு தெரியும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 350 ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். 350 ரூபா. எல்லாமே ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கிடைக்குதுங்க. புக் பண்ணிக்கலாம் நீங்கள். எல்லாமே கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால 1-2 பீஸ் தான் இருக்கும். நீங்கள் அப்படியே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஃபுல் ஒயிட் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா பேட்டர்ன்னு சொல்லுவாங்க. ஃபுல் ஒயிட் வந்து உங்களுக்கு எல்லா ட்ரெஸ்க்குமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும். கீழே பார்த்திங்கன்னா ஹேங்கிங்கில் இந்த மாதிரி ட்ராப்ஸ் வரா மாதிரி அட்டாச்சு தாங்க, டிஸ்பேச்சபிள் கிடையாது. ஸ்க்ரூ பேக் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல் ஒயிட் எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். இது நான் 499க்கு மூவ் பண்ணிட்டு இருந்தது 350ங்க. ஆடி தள்ளுபடிக்காக உங்களுக்கு 350. எல்லாமே அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் இயரிங் பாருங்கள். ஒவ்வொரு சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல மேலே ஒரு ஃப்ளார் டைப்பில் ஏழுக்கல் தோடில் மல்டி கலர், ஒரே ஒரு கீழே உங்களுக்கு பச்சை கல் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 320 ரூபா மட்டும்தான், உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்க்குறது ஒரு கிராண்ட் ஜிமிக்கா. இது நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங். இந்த ஜிமிக்கா கலெக்ஷன்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங். அப்போ வந்து 499க்கு நான் மூவ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கிளியரன்ஸ் சேல்ன்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஐம்போன் ஸ்டட்டு, கீழே கோல்டு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாடல் பிடிச்சிருந்தது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்கோம். 350 மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 350 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு இலை கம்பல்ங்க. பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இலை கம்பல், மல்டி கலர் ஒர்க்கு. நீங்கள் வீட்டில் வந்து நல்ல ஒரு கிஃப்ட் பண்ணணும், அம்மாவுக்கு பாட்டிக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். மல்டி ஒர்க்கு, நல்ல லாங் லைஃபும் வரும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்கணும், உற்பத்தி விலையிலேயே கொடுக்குறோம். 150 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அழகழகான கம்பலுங்க, எல்லாமே கல்கம்பல், உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஸ்டட் டைப்லான ஒரு கம்பல். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு, ஒரு முக்கால் சவரத்தில் தங்கத்தில் பண்ணால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. நீங்கள் அழகாக மாட்டல் போட்டு போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஒயிட் ரூபி உங்களுக்கு காம்பினேஷன்ஸு, ஸ்க்ரூ பேக்கு பேட்டர்னு, ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா 299 மட்டும்தான். உற்பத்தி விலையிலே கொடுக்குறோங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 299 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்குறது வந்து ஒரு ஒரு சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு விசிறி தோடு மாதிரி ஃபுல் ஒயிட்டில் பார்த்தோம்ல, உங்களுக்கு ஒயிட் வித் ரூபிலையுமே பேட்டர்ன்ஸ் இது அவைலபிள். ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல லைஃப் வரும். லாங் லைஃப் நீங்கள் வச்சு வியர் பண்ணலாம். ஒயிட் ரூபி காம்பினேஷன்ஸ் எப்பயுமே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு காம்பினேஷன்ஸ். ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே உங்களுக்கு 350 ரூபா தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஐம்பொன் கம்மல்லே நல்ல மாடல் வெரைட்டிஸ் வருதுங்க. நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் கூட யங்ஸ்டர்ஸ் போடுற மாதிரி ரொம்பவே நல்ல ஒரு நியூ டிசைன்ஸ் எல்லாம் வருது. இந்த மாடல் பாருங்கள், ரொம்பவே அழகான ஒரு மாடல். நல்ல ஒரு ரிங் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன், மேலே அழகாக ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ், கீழே அழகாக உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு ரிங் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கம்பல். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 299 ரூபா மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன்ஸுங்க. செம்ம க்யூட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். ஒரு அரை சவரத்தில் பேட்டர்ன் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து 5 to 10 years maintain. நான் திரும்ப திரும்ப ஏன் ரிப்பீட் பண்ணுறேன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு லைஃப் உங்களுக்கு வரும் இந்த கம்பல் எல்லாமே. ஒன்ஸ் நீங்கள் இதுக்கு செலவு பண்ணுற பைசா வந்து உங்களுக்கு ஒர்த்தபுளாக தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். 199 மட்டும்தான். 199 ரூபா மட்டும்தான் இந்த ஐம்பொன் கல் கம்பல். 250க்கு நான் மூவ் பண்ணிட்டு இருந்தது 199 ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்குறோம். இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஒரு அன்னம் பேட்டர்னில் ஒரு கம்பல். இதெல்லாம் நீங்கள் மாட்டல் போட்டு போடும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பெரியவங்க போடலாம். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு இது நம்ம கொடுக்குறோம். 199 ரூபா மட்டும்தான். உற்பத்தி விலைக்கே கொடுக்குறோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 199. நெக்ஸ்ட் நம்ம ஜே டைப் இயரிங். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். J type earring white with ரூபியில். இதெல்லாம் நீங்கள் ரெகுலர் வேர் காலேஜுக்கு ஆஃபீஸ்க்கு ரெகுலர் வேர் போடலாம். நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு டிசைன்ஸ் கூட. ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்கும். 199 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இதிலே உங்களுக்கு மாடல் இருக்குது ஜே டைப்லேயே. சேம் 199, 199 ரூபா தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு அப்படி ஸ்டட் மாதிரி டெய்லி ஒர்க் போடுறது ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ஸ்டட்ஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ப்ளேஸ் பண்ணுறேன் பாருங்கள்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு இலக்கம்பல் லீவ்ஸ் பேட்டர்னில். இது நிறைய பேர் புக் பண்ண ஒரு ஐட்டம்ங்க. ஃபாஸ்ட் மூவிங் ஒரு கலெக்ஷன், ரொம்பவே நல்லாயிருக்கும். Fast moving collection white ruby பேட்டர்னில் ஃபுல் ஒயிட்லேயுமே அவைலபிள். ஒயிட் ரூபியில் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரியவங்களாம் இந்த இலக்கம்பல் போடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு சவரத்தில் பேட்டர்ன் எடுத்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். 350 இது ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். 350 ரூபா மட்டும்தான். ரொம்ப அழகாக இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. கிட்ஸ் கூட போடலாம். ரொம்ப சின்னதாக கம்பல் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப ஒரு க்யூட்டான ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன். சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். Pattern daily wear, regular wear எப்படி வேணால் நீங்கள் போடலாம். ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். 150 மட்டும்தான். ரொம்ப நல்லா இருக்குங்க. கால் சவரத்தில் நம்ம கிட்ஸ்க்கெலாம் வந்து பட்டு பாவாடை சட்டை போட்டு நம்ம தங்க கம்பல் போடுறதுக்கு பயப்படுவோம். நீங்கள் அதுக்கு பதிலாக அந்த ஐம்பொன் கம்பல் போட்டிங்கன்னா உங்களுக்கு தங்கம் போடுற ஃபீலே உங்களுக்கு இருக்கும். 150 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம டைமண்ட் பேட்டர்னில் ஒரு கம்பல் பார்க்கலாங்க. நல்லாயிருக்கும். இதுவுமே மல்டி ஒர்க் தான் உங்களுக்கு. 150 மட்டும்தான். இது எல்லாமே சுத்தமான ஐம்பொன் கல்கம்பல். வேணுன்றவங்க அப்படி ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஃபுல் க்ரீனில் உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா நீங்கள் அதுக்கு ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி மேட்சாக போட்டுக்கலாம். ஃபுல் க்ரீன் ஒரு அன்னம் பேட்டர்னில் உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் உங்கள் இயரிங் இது 199 வரும். ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு கிராண்டாக போடுற மாதிரியான ஒரு பேட்டர்ன், ஹாட் பேட்டர்ன் உங்களுக்கு. இதுவுமே நல்ல லைஃப் வரும். லைட் வெயிட், வெயிட்டாக இருக்கணும்னு நினைக்க வேண்டாம். நல்ல ஒரு லைட் வெயிட் இயரிங் தான், லெஸ் வெயிட்டாக தான் இருக்கும். இதுவுமே ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 250 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஆடி தள்ளுபடிங்க, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு மகாலட்சுமி பேட்டர்னில் உங்களுக்கு இயரிங். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான டிஃப்ரெண்ட் ஜே டைப் இயரிங் மாதிரி ஒயிட் ரூபியில் பேட்டர்ன். இதுவுமே உங்களுக்கு 250. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இது ரூபி வித் எம்ரால்ட் காம்பினேஷன்ஸ்ங்க. ஒரு கால் சவரம் அரை சவரம் பேட்டர்ன் மாதிரி ரூபிஸ். நீங்கள் ரூபி செட் வச்சுருக்கவங்க போடலாம், நல்லா இருக்குங்க. ரூபியும் எம்ரால்டும் ஸ்டோன்ஸ் இருக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் இதுவுமே 250 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஐம்பொன் கல்கம்பல். One second. இது அப்படியே டெய்லி வேர்க் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காதோடு போட்டிங்கன்னா 5 to 10 years அப்படியே மெயின்டைன் ஆகும். 150 ஹோல்சேல் ப்ரைஸ், 150 ரூபா மட்டும்தான். ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.